Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. 6th new புக்கில் டேர்ம் 2ல இருக்க இயல் 2ல இருக்க ஒரு பாடல் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த இயலில் ஒரு பாடல் ஆசாரக்கோவை நம்மளோட சேனலில் இருக்குது. அதை ரெஃபர் பண்ணிவிட்டு இந்த ரெண்டாவது பாடலுக்கு வாங்க. இது என்ன அப்படின்னா கண்மணியே கண்ணுறங்கு. இது ஒரு நாட்டுப்புற பாடல். ஒவ்வொரு 6th 7th 8th 9th எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு நாட்டுப்புற பாடல் கண்டிப்பாக ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து எப்படி இருக்கும்னா, நாட்டுப்புற பாடல்லே தாலாட்டு பாட்டு, ஒப்பாரி பாட்டு, உழவு பாட்டு இப்படி நிறையா இருக்கும் இல்லையா? வேலைக்கு போகும்போது அவங்க செய்கிறது, மீனவர்கள் பாடுற பாட்டு, இப்படியெல்லாம் நிறையா இருக்கும். இப்படி ஒவ்வொரு இதுலேயும் நம்ம பார்ப்போம். இங்கே 6th என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு பாடுற ஒரு தாலாட்டு பாடலை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நாட்டுப்புற பாடல் வந்தால் என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, நம்ம பின்னாடி பெருசாக அந்த ஆசிரியர் குறிப்போ நூல் வெளியோ எதுவுமே நிறையா படிக்க தேவையில்லை. ஏன்னா இதுக்கு வந்து இது வாய் வழியாக பரம்பரை பரம்பரையாக சும்மா வந்துட்டு இருக்கிறதுனால இதுக்கு வந்து எந்த ஒரு குறிப்பும் கிடையாது. அதனால நீங்கள் இதை ஈஸியாக வந்து டக்குன்னு ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு போயிடலாம். சரியா? அதுக்காக பார்க்காம போயிடக்கூடாது. இதுலேருந்தும் கொஷின்ஸ் வரும். ஓகே, இப்போ நம்ம நுழையும் முன்ல என்ன கொடுத்துருக்காங்க? டைட்டில் வந்து கண்மணியே கண்ணுறங்கு. நுழையும் முன் பாடல்கள் மனத்திற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருபவை. பாடலை பாடினாலும் மகிழ்ச்சி, கேட்டாலும் மகிழ்ச்சி. ஏட்டில் எழுதப்படாத இசைப்பாடல்கள் தமிழில் ஏராளமாக உள்ளன. தமிழரின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்விலும் பாடல்கள் முதன்மையான இடத்தை பெறுகின்றன. இந்நாட்டுப்புற பாடல்களே தமிழரின் வாழ்க்கை முறைகளை படம் பிடித்து காட்டுகின்றன. பாட்டு கேட்டாலே எல்லாருக்குமே இப்போ ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னாலே பாட்டு தான் நம்ம கேட்குறோம். அது வந்து மனசுக்கும் சரி, நம்ம ஸ்ட்ரெஸ் லெவலெல்லாம் போகிறதுக்கு ஒரு பாட்டு எவ்வளவோ ரிலாக்ஸேஷனாக இருக்குது. அதனால தான் அந்த காலத்துல இருந்தே தோட்டத்தில் வேலை செய்யும் போதும் சரி, குழந்தைகளை தூங்க வைக்கும் போதும் எல்லாத்தையும் பாடலாகவே அவங்க பாடினாங்க. ஏன்னா இப்போ இருக்க மாதிரி டிவி கம்ப்யூட்டர்லாம் இப்போ கிடையாது இல்லையா? அப்போ பாடல் பாடுறது வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி எல்லாருமே வீட்டில் ஒன்று சாமிக்கு பாடுவாங்க, இல்லை இந்த குழந்தைக்கு பாடுவாங்க, இப்படி ஒப்பாரி பாட்டு, இல்லை ஊர் திருவிழானா முளைப்பாரி பாட்டு, இப்படி பாடிக்கிட்டே இருப்பாங்க. சரியா? ஏன்னா பாடல்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியை கிரியேட் பண்ணுது. பாடினாலும் சந்தோஷம், கேட்டாலும் சந்தோஷம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தமிழில் எவ்வளவோ நூல்கள், இலக்கியங்கள், பாடல்கள் இருந்தாலும் எழுதப்படாத இசை பாடல்கள் நிறையா இருக்குது. வாய் வழியா வாய் வழியா அடுத்தடுத்த ஜென்ரேஷன் பரவுற பாடல்கள் எவ்வளவோ இருக்குது. ஒரு தமிழரோட பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் இந்த பாடல் வந்து இருக்குது. மெயினாக பாருங்கள், தமிழரின்னு கொடுத்துருக்காங்க. உலகம் முழுக்க இருக்க எல்லா மக்களுக்கும் கொடுக்கல. ஏன்னா இப்போ ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்தோன்னா மோஸ்ட்லி அதில் சாங்ஸ், மியூசிக்ஸ் எல்லாம் ரொம்ப இருக்காது. ரொம்ப முன்னாடியெல்லாம் சுத்தமாக இருக்காது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அங்கங்கே. பட் நம்ம அளவுக்கு அவங்க மியூசிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்போது நம்ம தமிழருக்கு வந்து அப்படி கிடையாது. பாடல் வந்து நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் பாடல் வந்து நம்ம லைஃப்பில் இருக்கும். விவேக் கூட ஒரு படத்தில் சொல்லுவான், பிறந்ததுலேருந்து சாக போகிற வரைக்கும் நம்ம கூட வர்றது பாட்டு தான், இந்த மியூசிக் தான் அப்படின்னு சொல்லியிருப்பான் இல்லையா? அது மாதிரி. அப்போது அந்த மாதிரி வாய் வழியாக வந்த ஒரு தாலாட்டு பாடலை பற்றி இதில் பார்க்கலாம்.
ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ, நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்போற்ற வந்தாயோ, தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்து உதித்த சேரநாட்டு முத்தேனோ, வாழையிலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கனியோ, குளிக்க குளம் வெட்டி குளம்வாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ, கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு. பாருங்க, இந்த பாட்டுக்கு பாடலின் பொருள்லாம் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படியே டைரக்ட் மீனிங் தான் அதில் கொடுத்துருக்காங்க. நம்ம யூஸ் பண்ணுற அதே நார்மல் வேர்ட்ஸ் தான் இருக்குது. ஓகே, சொல்லும் பொருளும் பார்க்கலாம். இருந்தாலும் பாருங்கள், இதில் பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க. நம்ம தேவைப்படுறவங்க மட்டும் அதை பார்த்துக்கோங்க, அது அவ்வளோ முக்கியம் இல்லை, நம்மளுக்கு பார்த்தாலே புரியுது. சரி, சொல்லும் பொருளும் பார்க்கலாம். நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை, பார் அப்படின்னா உலகம். உலகத்துக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கு. மேதினினா உலகம், ஓகேவா, அகிலம்னா உலகம், பார்னா உலகம், இது மாதிரி இன்னும் நிறைய படிப்போம். இப்போ அந்தந்த இடத்துல உங்களுக்கு உலகத்துக்கு வேற என்ன படிச்சீங்களோ அது ஞாபகம் வருதோ அது எழுதிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல மேதினி அப்படிங்கிறதையும் சேர்த்து எழுதி வச்சுக்கோங்க. அப்படி மெர்ஜ் பண்ணிக்கிட்டே வந்துட்டே இருக்கணும். அப்பதான் இதை படிக்கும்போது அந்த வார்த்தையும் சேர்த்து சேர்த்து படிக்கும்போது உங்களுக்கு நிறைய ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேவா? பார் பக்கத்தில் மேதினி அப்படின்னு எழுதிக்கோங்க. ரெண்டுக்குமே ஒரே மீனிங் தான், உலகம். பண் அப்படின்னா இசை, இழைத்து அப்படின்னா பதித்து, இழைக்கிறதுனா செய்கிறதுன்னு நினைப்போம், இழைத்துனா பதித்து. அடுத்து தொகை சொற்களின் விளக்கம். ஓகேவா? தொகை சொற்கள் அப்படின்னாலே என்னன்னா குரூப் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ ஒரு வேர்டு இருக்கும், அந்த வேர்டில் ஒரே வேர்டு தான் இருக்கும், ஆனால் அதுக்குள்ள நிறைய வார்த்தைகள் இருக்கும். அதுதான் குரூப்பிங் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்றது. இப்போ பாருங்க, இதுல முத்தேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரே வார்த்தை தான், ஆனா மூன்று தேன் வகையை அது குறிக்குது. கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். கொசுத்தேன்னு ஒன்று இருக்கான்னு தெரியல, பட் புக்கில் கொடுத்துருக்காங்க, எனக்கே அது டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். ஆக்சுவலாக என்னன்னா இந்த புக்கில் மலைத்தேன்னு கொடுத்துருக்காங்களா, இன்னொரு எடிஷன்ல இதுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா பொந்து தேன்னு கொடுத்துருக்காங்க. போ இந்து பொந்து தேன் எழுதிக்கோங்க. பொந்து தேன், முத்தேன்ல கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். இந்த மலைத்தேனுக்கு பதிலாக இன்னொன்று வந்து பொந்து தேன்னு கூட கொடுக்கலாம். ஏன்னா கீழே இருக்க 4 ஆப்ஷன்ல எது கிடையாதுன்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் பொந்து தேன்னு கொடுத்தா இப்படி ஒரு இதே இல்லையேன்னு நினச்சிருவீங்க இல்லை, அதனால அதையும் எழுதிக்கோங்க. இந்த 3 இந்த 4 தவிர வேற ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை வந்து ஆப்ஷன்லேருந்து எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது முக்கனி. நம்மளுக்கு தெரியும் மா, பலா, வாழை, முக்கனி மூன்றுதுக்கும் சேர்த்து ஒரே வேர்டாக எழுதிடுறோம் இல்லையா? நவரசம், அறுசுவை, அந்த மாதிரி எல்லாமே தான். ஐம்புலன், ஐம்பூதம், இந்த மாதிரி வர்ற எல்லாமே தொகை சொற்கள் தான். முத்தமிழ், இயல், இசை, நாடகம், ஐம்புலன், ஐம்புலன், ஐம்பூதங்கள், ஐம்பூதங்கள். அடுத்தது என்ன சொல்லலாம்?
தங்கள், நவரசம். நவரசம்னா 9 வகையான இது உணர்வுகள். அறுசுவை, வேற என்ன சொல்லலாம்? இந்த மாதிரி நல்லா தொகையா மொத்தமாக 3 சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? மும்மன்னர்கள், மூவேந்தர்கள் சொல்லலாம். மூவேந்தர், இந்த மாதிரி வர எல்லாமே தொகை சொற்கள் தான். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு சில நேரம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேர்டை கொடுத்துட்டு அது எந்த சொல்ல வரும் இலக்கணமாக கேட்டுருவாங்க. ஓகேவா? வேற்றுமை தொகையா, தொகை சொல்லா அப்படின்ற மாதிரி கூட அப்படி கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிங்க, புரிஞ்சு படிங்க. அப்போ உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. ஓகே, அடுத்தது நம்ம பாடலின் பொருள் பார்க்கலாம். பாடலின் பொருள்: தமிழ் சோலையில் பூ எடுத்து இசையுடன் பாடி உலகம் புகழ வந்தாயோ, தங்க பூ பதித்த தந்தத்தால் ஆன தொட்டிலில் செல்லமாய் உறங்க வந்த சேரநாட்டின் முத்தேனோ, இல்லம் வந்தவரை இன்முகத்தோடு வரவேற்று அறுசுவை உணவளிக்கும் சோழ நாட்டின் முக்கனியோ, குளம் வெட்டி அணை கட்டி குடிமக்களின் பசியை போக்கும் பாண்டி நாட்டின் முத்தமிழோ, கண்ணே கண்மணியே கண்மூடி உறங்குவாயாக. ஒவ்வொரு நாட்டோட சிறப்பாக சொல்லியிருக்காங்க. சேர நாட்டுக்கு 3 தேன், முத்தேன் வந்து, ஓகேவா? அதே மாதிரி சோழ நாட்டுக்கு வந்து எல்லாருக்கும் உணவளிக்கிறவர் சோழ நாட்டு மன்னர், முக்கணிக்கு முக்கணி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மாதிரி குளம், இந்த அணைகள் கட்டுறதுல எல்லாம் பாண்டியர்கள் வந்து சிறந்தவர்கள். அதனால அங்க இருந்த பாண்டிய நாட்டு முத்தமிழோ, ஏன்னா பாண்டிய நாடு தான் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்ததுன்னு சொல்லுவாங்க. அதனால முத்தமிழோன்னு சொல்றாங்க. அது ஒவ்வொன்றுக்கும் அவங்க சும்மாலாம் எழுதலை, அதுக்கு ரிலேட்டடான அந்த தொகை சொற்களை தான் கம்பேர் பண்ணியிருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது நூல்வெளி. தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று தான் இந்த தாலாட்டு. வாய்மொழியா பல காலமா எல்லாரும் சொல்லிக்கிட்டு வர்ற ஒண்ணு. தாள் என்பதற்கு நாக்கு என்று பொருள். நாவை அசைத்து பாடுவதால் தாள் ஆட்டு, தாள் கூட்டல் ஆட்டு, தாளாட்டு. தாள்னா நாக்கு, இது தெரிஞ்சுக்கோங்க என்று பெயர் வந்தது. குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடல் தாலாட்டு. இப்ப பாருங்க, இந்த தாள்னா நாக்கு அப்படின்றது புக்லயே கொடுத்துட்டாங்க. இப்ப நான் கேட்கிறேன், இந்த தாளுக்கு என்ன அர்த்தம்? அதே மாதிரி இந்த தாளுக்கு என்ன? நீங்க படிக்கும் போதே நீங்களே கொஞ்சம் கொஞ்சம் அதுல இருந்து எக்ஸ்ட்ராவா இப்படியெல்லாம் கேட்க சான்சஸ் இருக்குன்னு பார்க்கணும். ஓகேவா? ஏன்னா பொருள் வேறுபாடு அறிக அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கொடுத்துடலாம். தாள்னா நாக்கு, இதே தாள்னா காகிதம். ஓகேவா? இந்த தாள்னா நம்ம என்ன சொல்லலாம்? காகிதம் சொல்லலாம். இந்த தாள்னா என்னது? பூட்டுன்னு சொல்லலாம். தாழ்பால், பூட்டு. அப்ப இந்த தாள்னா என்னது? நாக்கு. புக்லயே கொடுத்துருக்காங்க நாக்கு.
இதை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க உங்கள் புக்கில். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட், நம்மளே படிக்கும்போது இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்றது. அது மாதிரி டேஸ் என்பது வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று அப்படின்னு கொடுத்துருவாங்க. கீழே கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியே ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. புக்கில் கொடுத்துருக்கிறது தாலாட்டு அப்படிங்கிறது வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இதில் புக் பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். புக் பேக்கில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் ஃபர்ஸ்ட் இது என்ன கொடுத்துருக்காங்க? பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண் கூட்டல் உறங்கு. வாழை கூட்டல் இலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வாழை இலை, அப்படியே சேர்த்து எழுதணும். கை கூட்டல் அமர்த்தி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கை அமர்த்தி யா அப்படிங்கிறது ஒன்று புதுசாக உள்ள வரும். அடுத்தது உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் கேட்குறாங்க. உதித்த அப்படின்னா மறைந்த அப்படிங்கிறது தான் இதோட எதிர்ச்சொல். இதுக்கு மேலே இதில் வந்து எதுவும் கொடுக்கல. இந்த டாப்பிக்கில் குருவினா சிறுவினா தான் இருக்குது. இந்த டாபிக் இதோட முடியுது. நம்ம அடுத்த டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். Thank you, bye.